Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். ஓகேவா? ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ testbatch அப்படிங்கிற ஒரு நேமில் நான் ஓப்பன் பண்ணியிருப்பேன். அதில் வந்து ஆல்ரெடி நான் ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் பக்கம் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய எதிர்பொருளை காண்க. மீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய எதிர்மொழி எதிர் பொருளை காண்க. இதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். நாங்கள் வந்து கரெக்டாக சொல்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிவ் அவே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். கரெக்டாக சொல்கிறது நீங்களாக கூட இருக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம கொஸ்டினுக்கு போயிடலாமா? பாருங்கள், நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஒரு கிராமத்து நதி என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஒரு கிராமத்து நதி என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் யாருக்கு தெரியுமோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து சிற்பி பாலசுப்ரமணியன். சிற்பி பாலசுப்ரமணியம். அடுத்தது, நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை என கூறும் நூல். நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை என கூறும் நூல் கூறும் நூல் என்ன? நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை என்று கூறும் நூல். விடை பார்த்துடலாங்களா? Answer option A Purananuru. Answer option A Purananuru. அடுத்தது, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option B Ve Ramalinganar. Answer option B Ramalinganar. அடுத்தது, முகிலினும் புகழ் படைத்த உபகாரி, இதில் உபகாரி என்பதன் பொருள். முகிலினும் புகழ் படைத்த உபகாரி, இதில் உபகாரி என்பதன் பொருள். ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி வள்ளல். ஆன்சர் ஆப்ஷன் டி வள்ளல். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மோஸ்ட் அண்ட் ரிப்பீட்டட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கூற்று கொஸ்டின். இதில் வந்து எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு பாருங்கள். கூற்று ஒன்று பாருங்கள். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். அடுத்தது கூற்று இரண்டு பாருங்க. இவர் தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். ஓகேவா? இதில் எது சரி அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். மறக்காம உங்க மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று இரண்டு மட்டும் தான் சரி. ஓகேவா? அதாவது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பாடல்கள் மூலம் ப பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்பியிருப்பார். ஓகேவா? அதுதான் சரியான பதில். இது வந்து most repeated and important question. அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது பாருங்க, செவன்த் கொஸ்டின். துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாக்கிடும் வீரம் வரும் என கூறியவர் யார்? துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாக்கிடும் வீரம் வரும் என கூறியவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாங்களா? Answer option D Bharathidasan. Bharathidasan. அடுத்தது எய்த்து கொஸ்டின் பாருங்க. கமக பிரியர் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுபவர் யார்? கமக பிரியா என்ற சிறப்பு பெயருடைய அழைக்கப்படுபவர் யார்?
ஆன்சர் பார்க்கலாங்களா? Answer option B Kannadasan. Answer option B Kannadasan. அடுத்தது நைன்த் கொஸ்டின், தமிழகத்தின் மு முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option B Ve Ramalinganar. Answer option B Ramalinganar. அடுத்தது வந்து பத்தாவது பாருங்க. அதாவது கூற்று ஒன்று, குரில் எழுத்துக்களை குரில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்னும் சொற்களை பயன்படுத்துவோம். குரில் எழுத்துக்களை வந்து குறிக்க கரம் அப்படிங்கிற சொல்லை வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே கூற்று இரண்டுல பாருங்க, நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் என்னும் சொற்களை பயன்படுத்துவோம். இதில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. கூற்று ஒன்று சரியா, கூற்று இரண்டு சரியா அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்துடலாங்களா? விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூற்று இரண்டும் சரி. ஓகேவா? எடுத்துக்காட்டு வந்து பாருங்க. அதாவது குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரம் அப்படிங்கிறதுக்கு அகரம், இகரம், உகரம், க கரம், மகரம் அப்படிங்கிறத வந்து கரம் அப்படிங்கிற சொல்லி குறிக்குது. இதே வந்து நம்ம நெடில் எழுத்துக்களில் குறிக்க கான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐகான், அவுகான் அப்படிங்கிறத குறிக்குது. ஓகேவா? இது வந்து குறில் எழுத்துக்களுக்கும் நெடில் எழுத்துக்களுக்கும் உள்ள வேறுபாடு. அடுத்தது வந்து பாருங்க, குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம் எப்ப, அதாவது காரம் அப்படிங்கிறது எப்படி பயன்படுது அப்படின்னு பாருங்க. மகாரம், மகாரம், எகாரம், ஐகாரம், ஔகாரம். ஓகே, அப்போது இதில் வந்து உங்களுக்கு இந்த கா வரிசையில் உள்ள எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கணும். மகாரம், எகாரம், ஐகாரம், ஔகாரம் அந்த மாதிரி. ஓகே, ஆயுத எழுத்தை வந்து குறிக்க கேனம் அப்படிங்கிறது வந்து அக்கேனம். ஓகே, அகேனம் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? யாருக்கெல்லாம் விடை தரும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே, விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி கொம்பு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது வந்து பாருங்க, உவமை கவிஞரின் இயற்பெயர். உவமை கவிஞருக்கு இயற்பெயர் என்ன? ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி ராஜகோபாலன். அடுத்தது நச்சர்வம் எந்த சொல்லின் பொருள்? நச்சர்வம் என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி விடமுள்ளா பாம்பு. விடமுள்ளா பாம்பு. அடுத்தது most repeated and important questions. வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு பொருந்தாதது எது? வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி பந்து அப்படிங்கிறது பொருந்தாதது. ஓகேவா? இதில் வந்து பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். அதாவது வன்தொடரை பொறுத்த வரைக்கும் வன்தொடர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லின மெய் எழுத்துக்கள். ஓகேவா? வன்தொடர் அப்படின்னாலே வல்லின மெய் எழுத்துக்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இக்கு, இஞ்சு, இத்து, இத்து, இப்பு, இரு, இதுதான் வந்து வல்லின மெய் எழுத்துக்கள். இது வந்து தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம் என அழைக்கப்படுறாங்க. வன்தொடர் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள். அந்த மெய்யெழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கு, இஞ்சி, இத்து, இத்து, இப்பு, இரு. ஓகேவா? இது தொடர்ந்து ஒரே வரிசையில் வர்றதுனால குற்றியலுகரம் வன்தொடர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பதினைந்தாவது கேள்வி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சவுண்ட் டெக்ஸ்சர். இதை வந்து எப்படி சொல்லலாம்? சவுண்ட் டெக்ஸ்சர் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி சொல்லலாம்? விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒளி பின்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது கொல்லிப்பாவை என்னும் கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option C Raja Marthandan. Raja Marthandan. அடுத்தது பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என கூறியவர். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என கூறியவர் யார்?
ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option A Kala Priya. Kala Priya. அடுத்தது கூற்று ஒன்று பாருங்க. நம் முன்னோர்கள் எந்த பொருளை என்ன சொன்னால் வழங்கி வந்தோரே அதனை அப்படியே நாமும் வழங்குவது வழக்கு எனப்படும். கூற்றிலிருந்து பாருங்க, வழக்கு மூன்று வகைப்படும். இதுல எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. எது சரி? விடை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. கூற்று ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது முன்னோர்கள் வந்து ஒரு பொருளை என்ன சொன்னால் என்ன சொல்லி என்ன வழங்கி வந்தாங்களோ அதை அப்படியே நாமளும் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் சரி. ஓகேவா? வழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இரண்டு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. Most repeated and important question, note பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மொழியை காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் என்று கூறியவர் யார்? மொழியை காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் என்று கூறியவர் யார்? விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி முடியரசன் தான் சரியான பதில். அடுத்தது இருபதாவது கொஸ்டின், காடும் காடு சார்ந்த நிலமும் எந்த நிலத்துக்குரியது? காடும் காடு சார்ந்த இடமும் எந்த நிலத்திற்கு உரியது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி முல்லை சரியான பதில். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது குறிஞ்சி பார்த்தீங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. முல்லை வந்து பார்த்தீங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வந்து பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் வந்து பார்த்தீங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை வந்து பார்த்தீங்கன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுத்துகளை வந்து கேட்பாங்க. Most repeated and important questions, so note பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின் வந்து பாருங்கள், பிரித்தெழுதுக. அதாவது வன்மை அப்படிங்கிறதுக்கு நம்ம பிரித்தெழுத கிடைக்கும் ஒரு சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்கு அதை விட தெரியுமோ கம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் பார்த்துடலாமா? வன்மை ப்ளஸ் கை, வன்மை ப்ளஸ் கை அப்படிங்கிறதா சரியான பதில். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பிரித்து எழுதுகளை மரவடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பிரிக்க கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? மர அடி அப்படிங்கிறது வந்து மரம் ப்ளஸ் அடி, மரம் ப்ளஸ் அடி. அடுத்தது வந்து பாருங்க, வேன்மிருகு தானை வேந்தற்கு கடனே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
வேன்மிகு தாளை வேந்தார்க்கு கடனே இப்பாடல் இடம்பெற்றுள்ள வரி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்துடலாங்களா? Answer option B Purananuru. Answer option B Purananuru. அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாருங்க, அதாவது இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டெஃபனிஷன் தான் நான் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். தமிழில் வந்து முக்கிய மேற்கோள்கள் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் இது நான் சொல்கிறது எல்லாமே. நெட்டெழுத்து ஏழே ஓர் எழுத்து ஓர் மொழி. நெட்டெழுத்து ஏழே ஓர் எழுத்து ஓர் மொழி அப்படின்னு சொல்லியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். ஓகேயா? அடுத்தது செகண்ட் ஒன் பாருங்க, நோய் நாடி நோய் முதல் நாடி. நோய் நாடி நோய் முதல் நாடி இதை யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? கூம்போடு மேம்பாய் களையாது. கூம்போடு மேம்பாய் களையாது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்து எந்த நூலில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேவா? அடுத்தது நெல்லும் உப்பும் நேரே ஊரார் கொல்லி. நெல்லும் உப்பும் நேரே ஊரார் கொல்லி இது எந்த நூலில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறில் வருது. அடுத்தது பகைவர் குத்தி கொடுந்தூதி சிதைத்தது. பகைவர் குத்தி கோடு நுனிதி குத்தி கோடு நுந்தி சிதைத்தது அப்படின்னு சொல்லியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேவா? அடுத்தது வந்து பாருங்க, பொருள்கூறு. போது அப்படிங்கிறதுக்கு என்ன விடை அப்படின்னு பாருங்க. போது அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி மலர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் வந்து பாருங்க. எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் பெற்றவர். எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் பெற்றவர் யார்? ஆன்சர் யாருக்கெல்லாம் தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option B Vanidasan. Answer option B Vanidasan. அடுத்தது வந்து பாருங்க, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதைக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் பார்க்கலாங்களா? Answer option C Mu Metha. Mu Metha. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் இறைச்சி என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. கீழ்கண்டவற்றுள் இறைச்சி என்பதற்கு குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி.
விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி ஊதா சரியான விடை. அடுத்தது ஆடினால் என்பதன் வேர்ச்சொல். ஆடினால் என்பதன் வேர்ச்சொல். விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆடு அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நாடக வழக்கிலும் உலகியல் வழக்கினும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கிலும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. எது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option C Tolkappiyam. Answer option C Tolkappiyam. அடுத்தது இலக்கண குறிப்பு பாருங்க. இலக்கண குறிப்பில் வந்து கடந்து அப்படிங்கிறதுக்கு என்ன? கடந்து அப்படின்னா என்ன? விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி வினையெச்சம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நம்மளுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா மறக்காமல் அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபீ பிடிஎஃப் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். வாங்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இது உதவியாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் testbatch வந்து கண்டக்ட் பண்ணுறேன். யாருக்காவது வந்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் ம நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்து பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே கம்மியான ரேட்டில் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.